எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான eveningsnacks recipe தான் பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை, அரிசி பருப்பு கொழுக்கட்டை. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ கடைசியில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி அரிசி நான் ஒரு 4 கப் எடுத்துக்கிட்டேன். 4 கப் எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். கப்பு இந்த கப்பால், சின்ன கப்பால் ஒரு 4 கப் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற போட்டுங்க. வெறும் இட்லி அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சுருக்கேன். ரெண்டும் இப்போ ஊறட்டும். ஒரு மணி நேரம் ஊற வச்ச அரிசி என்ன பண்ணுறீங்க, தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணியை போட்டு நிழல் காய்ச்சலாம் நல்லா காய வச்சுக்கோங்க. பருப்பு அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். நல்லா ஊறினா தான் கொழுக்கட்டையோடு சேர்ந்து வேந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பருப்பு அப்படி இருக்கட்டும். அரிசி நல்லா காஞ்சிட்டு பாருங்கள், நல்லா பொல பொல நல்லா காஞ்சி வந்துட்டு லைட்டாக எண்ணெய் சட்டியை சூடு பண்ணிவிட்டு அரிசி லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப பொற பொறன்னு வறுக்க வேணாம், சூடு வந்தால் போதும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக நல்லா அரைப்படும். ஈரப்பசை இல்லாமல் வதக்கி விட்டுக்கோங்க. இது போல் கொழுக்கட்டை ஒன்று ஒன்று என்னோடய சேனலில் செஞ்சுருப்பேன். eveningsnacks recipe அப்படி இதில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுட்ரு மாதிரி வேணாம், கொர கொரப்பாக இருந்தால் கொழுக்கட்டை சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த மாவை சலிக்கலாம் வேண்டாம். கொர கொரப்பாக இருக்குது, கொழுக்கட்டை வருமோ என்னமோ யோசிக்காதீங்க, கொழுக்கட்டை நல்லாவே வரும். இதுக்கு நான் ஒரு தேங்காய் திருவி இதில் போட போகிறேன். தேங்காய் நிறையா போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் கீத்து கீத்தாக கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் திருவி போட்டிருக்கேன். தேங்காய் போட்டதுக்கப்புறம் ஊற வச்ச பயத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இந்த மாவோட கலந்து கொழுக்கட்டை பிடிக்க வேண்டியதுதான். தேவையான அளவு உப்பு போட்டு அரிசி, பாசிப்பருப்பு, தேங்காய் இதெல்லாம் போடுற வாசி ரொம்ப ஹெல்த்தியும் கூட இந்த கொழுக்கட்டை. குட்டி பசங்களுக்கெலாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக நெய் விட்டு பெசரி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் கொஞ்சோண்டு போட்டு இனிப்பு வேணுன்னா இனிப்பு கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம். ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் அதில் கொஞ்சமாக கலந்துங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு பெசரி இது போல் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சு இட்லி பானில் வச்சு வேக வச்சா இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அடுத்தது கார கொழுக்கட்டைக்கு அதே போல் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பை தாளித்து அந்த மாவுலேயே கொஞ்சமாக எடுத்து வச்சு போட்டால் கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரே மாவு தான், நான் 3 வித கொழுக்கட்டை செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. அடுத்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு வதக்கிட வேண்டியதுதான். ஆரம்பத்திலே அதுக்கு தான் நான் நிறைய மாவு வச்சுக்கிட்டேன். அடுத்தது இப்போ கார கொழுக்கட்டைக்கு மாவு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். உப்பு போட்டு கொழுக்கட்டை பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொழுக்கட்டை பிடிச்சிட வேண்டியதுதான். கார கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டை உருட்டி வச்சாச்சு. வாங்க இதை இட்லி பானில் வேக வச்சு எடுத்தால் தான் கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஒரே மாவு தான், ஆனால் அதில் 3 கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு தடவை செஞ்சு பார்த்துருக்கேன், டேஸ்ட் நல்லா இருந்தது. அரிசி குறை குறைப்பாக இருக்கிற வாசி என்ன ஆகுதுன்னா உப்புமா கொழுக்கட்டை மாதிரியே இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இது வந்து மூணாவது கொழுக்கட்டை, ப்ளைன் கொழுக்கட்டை. இனிப்பு காரம் அது ரெண்டு வேணான்னா இந்த மாதிரி ப்ளைன் கொழுக்கட்டை கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது மாதிரி வித்தியாச வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து இட்லி பானையில் வேக வச்சா ப்ளைன் கொழுக்கட்டை ரெடி ஆகிடும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.